නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකා
இருபத்தைந்து மாவட்டங்களில் உள்ள தேர்தல் அலுவலகங்களூடாக உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் தபால் திணைக்களத்திற்கு இன்று வழங்கப்பட உள்ளன. நாளை முதல் அனைத்து இல்லங்களுக்கும் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் பகிர்ந்தளிக்கப்பட உள்ளன. எதிர்வரும் பதினான்காம் தேதி வரை வாக்காளர் அட்டைகளை பகிர்ந்தளிக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படும். இந்த மாதம் எட்டாம் தேதி விசேட வாக்காளர் அட்டைகளை பகிர்ந்தளிக்கும் தினமாக நாம் அமுல்படுத்தியுள்ளோம். இந்த வாரம் நான்காம் தேதி அனைத்து மாவட்ட செயலகங்களிலும் தேர்தல் காரியாலயங்களிலும் போலீஸ் நிலையங்களிலும் தபால் மூலம் வாக்களிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படும். ஐந்து ஆறாம் திகதிகளில் அனைத்து அரசு பாதுகாப்பு நிறுவனங்களிலும் அதேபோன்று பாடசாலைகள் வாக்களிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படும். எவரேனும் குறித்த தினங்களில் வாக்களிக்கும் சந்தர்ப்பத்தை இழந்திருந்தால் எதிர்வரும் பதினொன்று பன்னிரெண்டாம் திகதிகளில் தமது மாவட்ட செயலகங்களுக்கு சென்று வாக்கினை வழங்க முடியும். அரசு சொத்துக்களை பாவித்தல் அதேபோன்று ஒவ்வொரு வேட்பாளர்களுக்கும் கோரிக்கை விடுக்கின்றோம். உங்கள் ஆதரவாளர்கள் சட்டத்திற்கு எதிரான செயற்பாடுகளை முன்னெடுப்பதால் அவர்களுடைய வாக்களிக்கும் உரிமை இல்லாமல் போகும் வாய்ப்பு ஏற்படலாம். சிறை செல்வதற்கான சந்தர்ப்பமும் உருவாகலாம். அதனால் அவ்வாறான செயற்பாடுகளை தவிர்க்குமாறு நாம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
කාර්ය පමණක් සිදු කරමින් මේ කාල සීමාව තුළ කටයුතු කරන ලෙස.